அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சாமி, நம்ம இப்போ இந்த யோக பாதைக்கு வந்திருக்கிறோம்.
சரி,
இது நாங்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது இப்போ செஞ்ச தர கர்மமா இல்லை முன் தான் முன் இதில் செஞ்ச பாவமா?
முன் பிறவினுடைய பாவம் அதை தீர்க்கறதுக்கு வந்துக்கிற இப்போ அதை தீர்த்துடு.
ம், அதான் சாமி கேட்குறேன். ஆ சரி சாமி.
அடுத்த பிறவி சுத்த பிறவியாக இருப்ப.
சரி சாமி.
ஏன்னா கடவுளை மனுஷன் ரெண்டு விஷயத்தில் தேடுவான்.
ம் ம்
ரொம்ப சொத்து சோகம் தெரிஞ்சுமா கடவுள் எனக்கு இவ்வளோ கொடுத்தாருன்னுவான். இல்லைன்னா உதப்பட்டு சாகும்போது கடவுளே என்னையே அப்படி உதப்பட்டுற கூட்டுறணும்.
ஓகே சாமி.
மிதமாக இருக்கும்போது கடவுளை கும்பிட மாட்டான்.
ம்
உனக்கு ஆயிரம் கஷ்டங்கள் வந்திருக்கும். சரி, இப்படியாவது மேலே ஏதோ ஒருத்தன் கத்தி கிடக்கிறான் பைத்தியக்காரன் மாதிரி, அங்கேயே போகலாம், போய் ஏதாவது ஒரு நிம்மதியை தேடலான்னு வந்திருக்கிற.
சரி, இல்லை சாமி, இது பா இது பார்த்ததுல ரொம்ப தெளிவாக இருக்கிற சாமி பார்த்ததுல.
அதை தான் துன்பம் வரும்போது தான்.
ஆ,
அதனால தான் சொன்னான் கண்ணதாசன் ரொம்ப அழகாக இருக்கும்.
ஏன்னா இது என்னுடைய சந்தேகம், அதனால நான் கேட்டேன்.
கண்ணதாசன் ரொம்ப அழகாக சொன்னான். பட்டினத்தார் சொல், வள்ளுவர் சொல்கிறாரு, துன்பம் வரும்போது நகுக.
ம்
எப்போ துன்பம் வருதோ அப்போ சிரிடான்னாரு.
ஆமாம் சாமி.
அதனால் கண்ணதாசன் கேட்டான், ஏன்னா துன்பம் வரும்போது எப்படியா சிரிக்கும் சிரிக்க முடியும்? அவன் தான் அதை பற்றி யோசித்து பண்ண அழுதுன்னுக்கிறானே அப்படின்ட்டு.
ம்
அதனால் கண்ணதாசன் கேள்வி கேட்குறான், பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு? துன்பம்ன்றது ஒரு பாம்பு மாதிரி, அது கடிக்கும்போது எப்படா சிரிப்பு வரும்? இது என்ன பட்டினத்தாராடா ஒரு மனுஷன்? கீழ் பக்கத்தில் இருக்கிற கரும்பு தித்திக்கும், மேல் பக்கத்தில் இருக்கிற கரும்பு உப்பு உப்பு கரிக்கும். ஆனால் பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு இனிக்கும்.
நிற்கும்.
அவர் மகானு, இவன் மனுஷன். இவன் எப்படா துன்பம் வரும்போது சிரிப்பான்னா? அப்போ இந்த துன்பம் வரும்போது தான் நீ இந்த பாதையை தேடின, யூடியூப்பை பார்த்தா ஏதோ ஒரு பைத்தியக்காரன் கத்திங்கிறான், அங்கே போய் பார்க்கலான்னு வந்த.
துன்பமெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி என்னுடைய வாழ்க்கையில்.
இனிமேல் போட்டோம், போனதெல்லாம் போட்டோம், இனிமேல் உன்னை தேடு, கடவுளை தேடுறதெல்லாம் மறந்துடு, உன்னை தேடு, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ, உன் துன்பமெல்லாம் போயிடும்.
நான் எப்பயுமே நார்மலாகவே இருப்பேன். இல்லை ஒன்றும். ஆ, கடவுளை நான் எப்பயுமே தேடுறதே இல்லை சாமி. ஆ சரி சாமி. மூணு உபதேசம் வாங்கிக்கிறேன் சாமி.
ம், சந்தோஷம்.
சரி சாமி.
இப்போ நம்ம இந்த பாடத்தில் இருக்கோம், பாதையில் நல்வழியில் போயிட்டுருக்கோம் ஐயா, தியானம் பண்ணிட்டு. ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்க வந்து அவங்க சாதாரணமாக தான் இதெல்லாம் பழகாமல் தான் இருக்காங்க. இப்போ நம்ம பண்ணுறதுனால, நம்மளோட கூட ட்ராவல் பண்ணுறதுனால அவங்களும் சேர்ந்து நம்ம கூட ட்ராவல், அதாவது பயணம் பண்ணுவாங்களா, இல்லைன்னா அவங்க தனி நம்ம தனியாக பிரிஞ்சிடும்?
அவனுக்கு அதை ஏற்றுக்குனா தான் அவன் பாடம் பண்ணுவான். நீ போகிறது தப்புன்னுவானே, அப்புறம் அவன் எங்க இந்த உன் கூட பாடம் பண்ணுவான்? எதுக்குடா நீ பிறந்த வளர்ந்த சாவ போகிற, நல்லா அனுபவிச்சுட்டு சாவுடான்னுவானே.
ம்.
நீ போகிறதே தப்புன்னுவான்பா. அப்புறம் உன் கூட எப்படி ட்ராவல் பண்ணுவான்?
கரெக்டு தான்.
உன் கூட ட்ராவல் பண்ணுறோம், உன் கூட வரப்போகிறான்னா உன்னை பார்த்த உடனே நீ இந்த பாதையில் இருக்கிறவன்னா உன்னை உங்கள்கிட்ட அவன் கேட்குற கேள்விகள்லாம் கடவுளை பற்றி கேட்பான், அந்த வழியை பற்றி கேட்பான்.
கேட்பாங்க.
அப்போ தெரிஞ்சுக்கலாம் இவன் நம்ம கூட ட்ராவல் பண்ணுவான்னு.
ம்.
அவன் ஊர் கதையெல்லாம் உங்ககிட்ட பேசுகிறான்னா இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத இருக்கிறான், உன்னையும் அதில் வலிக்கு பார்க்குறான்னு அர்த்தம்
ம்.
இல்லையா?
ஆமாம்.
அதனால் உன் கூட சேர்றவெல்லாம் இதில் ட்ராவல் பண்ணுவான்னு இருக்காத. இங்கே வந்தவனே ட்ராவல் பண்ண மாட்டேன்றான் அதில். அப்புறம் ஊரில் இருக்கிறவன் எங்கன்னு ட்ராவல் பண்ணுவான்?
சரி.
இவ்வளோ பேசுகிறேன், இவ்வளோ செய்கிறேன், அப்போ கூட அவன் வீட்டுக்கு போனவொடனே அவன் நிலையில் தான் அவன் போயிடுறான், மாறிடுறான்.
ம்.
விடமாட்டேன் அவனை. ஏதோ நம்மளால் முடிஞ்ச சொல்லுவான், அவன் எடுத்துக்கினா எடுத்துக்கிட்டு எடுத்துக்கலாம் போட்டோன்னு சொல்லிங்கிறேன். சொல்லு.
சரிங்க ஐயா. ஒரே ஒரு கடைசி கேள்விங்கய்யா. இந்த ஒருத்தர் இந்த கேள்வி ஒருத்தர் கேட்டிருந்தாரு யூடியூப்ல பார்த்துட்டு கமெண்ட்ஸில். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதன் ஆன்மா இறந்த பிறகு பதினாறு நாள் கழிச்சு ஒரு உயிர் திருப்பி மறுபிறவி எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு ஐயா அப்படின்றாரு.
எடுத்துடும் எடுத்துடும்.
அந்த ம பதினாறு நாள்ன்றதை எதை குறிப்பிடுது, அதுக்கு ஏதாவது இருக்கான்னு சொல்றாரு. பதினாறு நாள் அந்த ஆன்மா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்குறாங்க.
அந்த பதினாறு நாள் இப்போ நீ ஒரு வீடு குடுத்தனம் இருந்தேன்னு வச்சுக்கோ, நீ ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வரைக்கும் அந்த குடுத்தனம் இந்த வீடு உனக்கு ஞாபகத்தில் இருந்துக்குன்னு இருக்கும்.
சரிங்க.
அது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் போச்சுன்னா அந்த வீட்டை மறந்துடுவ. அப்புறம் இப்போ நீ இருக்கிற வீட்டை தான் ஞாபகத்துக்கு வந்துடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இது இயற்கை தானே மனுஷனுக்கு.
ம்.
அதே மாதிரி அந்த ஆன்மா இறந்ததுன்னா அந்த பதினாறு நாள் அந்த உறவுகளை எண்ணியே சுத்தும். ஆனால் உறவுக்காருக்கு அது தெரியாது. அந்த ஆன்மா அங்கே தான் இருக்கும்.
ஓ.
இப்போ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி ஒருத்தன் செத்து போயிடுறான், வெளியே வந்துடுச்சு ஆன்மா. ஆனால் அந்த பணத்தாண்டியே சுத்தம் அது. ஆனால் அங்கே இருக்கிறவனுக்கு தெரியாது அது. ஏன்னா ஆன்மாவை அடையாளம் கிடையாது, உடலுக்கு தானே அடையாளம்.
ம். ஆமாங்க ஐயா.
அப்போ அந்த பதினாறு நாள் அந்த உறவுகளையே சுத்தம். அந்த உறவுக்காரங்க அந்த பதினாறாவது நாள் காரியம் பண்ண உடனே எல்லாமே அதுக்கு முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்மளை நினைக்க மாட்டாங்க அவங்க அப்படின்னு அடுத்த உடல் எடுக்கும். ஏன்னா உடல் இல்லாத ஆன்மா வாழாது, உடல் இல்லாத உயிர் வாழாது. அப்போ உடல் அவசியம் அதுக்கு. அதனால் வேற ஒரு கர்ப்பத்தில் பூந்து அது ஒரு உருவமாக வந்துடும். அப்போ இங்கே இருந்த ஞாபகங்கள் அந்த உருவம் உடல் எடுத்த உடனே இதை மறந்துடும்.
மறந்துடும்.
இது ஞாபகத்தில் வந்தால் விபரீதங்கள் ஆகிடும்.
ம்.
அதனால் இந்த ஞாபகம் வரக்கூடாது. அதனால் இறைவனுடைய படைப்பு இந்த உடல் இருக்கிற வரைக்கும் இந்த ஞாபகம்.
சரிங்க.
இந்த உடலை விட்டு போய் இன்னொரு உடல் எடுத்தா அந்த உடலுக்கு ஏற்ற ஞாபகம், அந்த உடலுக்கு ஏற்ற செயல்கள் அப்படி மாறிடும்.
சரிங்க.
செட்டி இன்னைக்கு காலகட்டத்தில் இல்லை, முன்னாள் காலகட்டத்திலலாம் பார்த்தோன்னா தலைச்சனுக்கு தலைச்சன் ஒரு முதல் பொண்ணுலையும் முதல் பொண்ணு கட்டி தர மாட்டாங்க, கல்யாணம் பண்ணி தர மாட்டாங்க. அதுக்கு எதனா காரணம் இருக்கா இல்லை மூட நம்பிக்கை அதெல்லாம்?
இல்லை, மூட நம்பிக்கைலாம் இல்லை சாமி.
ஆ.
முன்னோர்கள் வந்து எப்பவுமே நிறைய விஷயங்களை சூட்சமாக சொல்லி போயிருப்பாங்க. ஏன் தலைச்சி புள்ளையும் தலைச்சி புள்ளையும் கட்டிக்காத அப்படி போகக்கூடாது, கட்டக்கூடாது அப்படின்னாங்கன்னா, ஒரு வேளை ரெண்டுமே மக்கா கூட இருக்கலாம்.
ஒழுக்கமாக வாழ்ந்தவன் ஒரு ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் புணர்ந்து அதனால் உருவாகக்கூடிய விந்து சுத்தமாக இருக்கும். ஆனால் நடைமுறை சிக்கலில் நிறைய தப்புகள் பண்ணிட்டு ஒழுக்கம் இல்லாமல் கூட நம்ம தனிப்பட்ட முறையில் எப்படி ஒன்றாந்துருக்கலாம். நான் எவ்வளோ மோசமானவனு என்னை தவிர யாருக்கு தெரியும். அப்படி இருந்திருக்கலாம். அப்படி உருவான கருவானது எப்படி இருக்கும்னா, ஒரு வேளை எதையும் சொன்னால் புரியக்கூடாத மக்கா கூட இருக்கலாம். அதனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைச்சி முள்ள கொஞ்சம் அதுவாக தான் இருப்பாங்க. கடைசி புள்ள கூட துருத்துருன்னு இருக்கும். ஆமாம், இந்த அம்மா தோசை சுடுவாங்களாம். முதல் தோசை என்ன பண்ணுவாங்க, ஆள் ஆளுக்கு வர மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து சுடுவாங்க. புரிஞ்சுக்கணும் இதெல்லாம். கொஞ்சமாக மாவு எடுத்து சுடுவாங்க. எல்லோரும் சாப்பிட்டாங்களா, கடைசியில் கொஞ்சம் மாவு இருக்கும். அப்படியே குண்டான் எடுத்து அப்படியே கவுத்து பெருசாக ஒரு தோசை சுட்டு அப்புறம் சாப்பிடுவாங்க மாதிரி. அந்த முதல் முதலாக உருவாகிற கருவில் அந்த சக்தி இல்லாமல் இருந்திருக்கலாம். பக்குவம் இல்லாத பக்குவம் இல்லாத வேகத்தில் போகிறவன் அவனை ஆசை உந்தி தள்ளுது. அந்த ஆசை உந்தி தள்ளும்போது அவன் கூடும்போது அங்கே ஜனிக்கக்கூடிய உயிரில் அந்த ஆசையும் சேர்ந்தே போகும். இவன் எவ்வளோ முரட்டுத்தனமாகறானோ அந்த முரட்டுத்தனம் அங்கேயும் தெரியும். அந்த ஜந்ததுப்பா நாளாக நாளாக என்ன ஆயிருக்கும், அந்த முரட்டுத்தனம்லாம் போய் அவனுக்கு ஒரு நிதானம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பிறக்கிற புள்ள அது கொஞ்சம் நிதானமாகவே இருக்கும். அப்போ இந்த தலைச்சி முள்ள ரெண்டுமே முரட்டுத்தனமாக முட்டின்னு அந்த வீடு ரணகலமாயிடும். அதனால் என்ன பண்ணாங்க, தலைச்ச முள்ளைக்கு தலைச்ச முள்ளையை கட்டாத மாற்றி கட்டுன்னு சொன்னதுக்குள்ள இவ்வளோ பெரிய சூட்சமும் அதில் உட்காந்துருக்குது. அதுதான் விஷயம்.
சரி. இன்னைக்கு உலகத்தில் பார்த்தோன்னா எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசி இருக்குது.
ம்
உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசி இருக்குது. இயற்கை படைச்சதா இறைவன் படைச்சானா?
இயற்கை தான் இறைவன், இறைவன் தான் இயற்கை. இது நம்ம வெளியே இருந்து சொல்லிக்கலாம். இயற்கையை படைத்தது இறைவன், அதுதான் உண்மை. இயற்கை ஒரு நாளும் இறைவனாக ஆக முடியாது. இயற்கைனா என்ன? வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, பனி பெய்யுது, இதெல்லாம் இயற்கை. நாலு மாதம் ஒரு வாட்டி அது தன்னால் மாறுது, அது இயற்கை. ஆனால் நான் வாழக்கூடிய வாழ்க்கை அது இயற்கைன்னா இயற்கை கிடையாது, நான் முடிவு பண்ணுறேன். அப்போ இயற்கைக்கும் மனுஷனுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் இயற்கையை அனுபவிக்கிறான். உள்ளதை உள்ளபடி எல்லா பொருளையும் ஆட்டி படைக்கிறது, உற்பத்தி பண்ணது எதுன்னா இறைவன். இயற்கையும் இறைவனும் வேற வேற. இறைவனை உணர முடியாதனால எல்லாமே தானாக நடக்கிறதுனால இந்த இயற்கையே நம்ம இறைவனாக கொண்டாடுறோம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. யார் யார் எப்படி பார்க்குறாங்களோ அதுவாகவே அவன் ஆவான்.
எவரவர்கள் எந்தபடி அழைத்தால் அவரவருக்கு அப்படி நின்றாய் பூரணமே. எப்பா நீ சாதாரண ஆள் இல்லைப்பா, எடுப்பார் கைப்புள்ளப்பா நீ. ஒருத்தன் அம்மானா அம்மா வேஷத்தில் போகிற, ஒருத்தன் ஆண்டினா ஆண்டி வேஷத்தில் போகிற, ஒருத்தன் ராஜானா ராஜா வேஷத்தில் போகிற. முருகர் இருப்பார் ராஜா அதே பழனியில் தான். ஒரு இடத்துல பார்த்தா கோவணத்தோடு இருப்பார் ஒரு டைமில், ஒரு இடத்துல பார்த்தா ராஜா அலங்காரத்தில் வர்றாரு. அப்போது யார் யார் எப்படி அலங்காரம் பண்ணால் அவன் அப்படி மாறுறானோ அந்த மாதிரி மனுஷன் எப்படிலாம் கூப்பிட்டானோ அப்படிலாம் அவன் மாறுவான். அவ்வளோ பெரிய அந்த சக்தி அவன்கிட்ட இருக்கிறதுனால அவன் இறைவன். அப்போ உள்முகமாக பார்த்தா இயற்கை இயற்கை வேற, இறைவன் வேற. பொதுப்படையாக எல்லாருக்கும் புரியணும்னா இயற்கை எல்லாத்தையும் பார்த்துக்கும்பா. அந்த இயற்கையினாலும் அது இறைவனை தான் குறிக்கும்.
சரி.
வெளிப்படையாக பார்க்க போனால் ஒன்றுமா, ஆனால் உண்மையில பார்க்க போனால் இயற்கையை படைச்சது இறைவன். அது தன்னைத்தானே படைக்க வேண்டிய அவசியம் இல்லையா? இப்போ நான் வந்து புள்ள பெற்றுக்கலாம், என் வயிற்றுலேருந்து நான் எடுத்து போட முடியுமா? ஆனால் கரு எந்து தான், ஆனால் நானே பெற்றுக்க முடியாது. எனக்கு இன்னொரு பொருள் வேணும், இன்னொரு துணை வேணும், பெண் வேணும். ஆணாக இருந்தால் பெண்ணோட துணை வேணும். அப்போது கூடல் வேணும் இல்லையா? அப்போ படைப்புக்கான தகுதி வேணும். அது இருந்தால் நான் என்னோடய உயிரை படைக்கலாம். இறைவனே பெரியவன். ஏன்னா படைச்சது இறைவன். அவனோட அதிகாரத்தை கட்டுப்பட்டு இங்கே இயற்கை சூழ்ச்சி நடந்துனுக்குது. அவன் நிறுத்திட்டானா இயற்கை நின்று போகுது. புரியுதுங்களா? இயற்கை யாரையும் காப்பாற்றாது, வர வைக்கும் கொண்டு போயிடும். அதுதான் அதோட வேலை. நான் எங்கே போய் சேரணும்னு அது எப்படி என்ன என்னை படைக்கும்? இந்த மழைக்கு தெரியுமா நான் எந்த கருவூரில் பிறக்கணும்னு? அப்போ ஏதோ ஒரு அறிவான பொருள் என்னை வழி நடத்திக்கினே இருக்குது. இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரி அந்த பொருள் என்னை சதா வழி நடத்துது. அவன் பேர் இறைவன். அதுக்கு துணையாக இருக்கிறது இயற்கை.